அலாரம் அடிச்சிட்டா? சுமதி, சுமதி.
ஆ என்னங்க சொல்லுங்க. இப்பமே எழும்பிட்டேன்.
நீ அதுக்குள்ள மறந்துட்டியா? மேரிய ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வர போகணும்ல.
ஐயோ ஆமாண்ணே, 4 மணிக்கு அலாரம் வச்சு 4 மணி ஆயிட்டோ.
ஆமாமா, நீ என்னமே தூங்கு, நான் கிளம்புறேன்னு.
இருங்க, நானும் என்னமே எழும்ப வேண்டியதுதான், நிறைய வேலை இருக்கு. நான் இப்போ காஃபி போட்டு தரேன், குடிச்சிட்டு கிளம்புங்க.
அப்படியா? அப்ப சீக்கிரம் கொண்டு வா, நான் குளிச்சுட்டு வரேன்.
ஆ அம்மா அங்க இருங்க, போகாதுங்க, நான் தனியா தூங்கிட மாட்டேன். அம்மா எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன். நல்லா விடிஞ்சிட்டு நீ தூங்கு.
சுமதி, நீ ஃபர்ஸ்ட் காஃபி தான் குடிச்சிட்டு நான் குளிக்க போறேன்.
ஆ 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இப்போ கொண்டு வரேன். இன்னும் தூக்கு தூக்கமாக தான் இருக்கு.
மேரி எது பக்கத்துல வந்துட்டு இருக்கான்னு தெரியலையே, எதுக்கும் ஃபோன் பண்ணி கேட்போம்.
The number you are trying to call is currently not reachable. Please try again later.
Not ரீச்சபிள்னு வருதே.
என்னங்க என்னங்க அம்மா, நீங்க அவளுக்கு ஃபோன் அடிச்சு பத்தில?
ஆமா, நாட் ரீச்சபிள்னு வருது. பொதுவா அங்க ட்ரெயின்ல வரும்போது டவர் கிடைக்காது பத்தியா, அதான் அப்படி வருதுன்னு நினைக்கேன். நான் எதுக்கும் சீக்கிரம் கிளம்பி ஸ்டேஷனுக்கு போறேன்.
ஆமா, நீங்க கொஞ்சம் சீக்கிரம் போங்க, அதான் நல்லது. இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு நானும் வரேன்ப்பா. ட்ரெயின்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
அப்பா அங்க சுத்தி பார்க்க போகல, மேரியத்தையும் மாமாவையும் செலினாவையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், அதுக்கு தான்.
எப்பா அப்படி சொல்லாதுங்கப்பா, நானும் வாரேனா. மணி 4 தானே ஆகுது. ஸ்கூலுக்கு போகண்டாமா? மணி 4 ஆகுதுன்னு அசால்ட்டா சொல்லியா? 6 மணிக்கு நீ எந்திரிச்சு கிளம்பி 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போண்டாமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ வீட்டில் இரு. ஆனா தள்ளி போங்க.
சுமதி, சுமதி, நீயா உள்ள இருக்கா?
எப்பா நான் மௌலி.
மௌலிமா கொஞ்சம் சீக்கிரம் வெளியே வா, அப்பாக்கு நேரம் ஆயிட்டு, குளிச்சுட்டு கிளம்பணும்.
எப்பா இருங்க, நான் வாரேன்.
வாரியா?
நானே இப்பந்தான் காலையிலே பாத்ரூம்குள்ள வந்திருக்கேன். இப்போ ஒரு 5 நிமிஷம்.
நீ அப்பா கூட வர்றதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்கியா? எவ்வளவு லேட் ஆனாலும் நான் மட்டும்தான் போவேன் பாத்துக்க.
மணி 6 ஆகுது, இன்னும் எங்க போகலையா? என்னங்க என்னங்க?
ஆ சுமதி.
ஐயோ மணியை பார்த்தீங்களா 6. நீங்க ட்ரெயினே 5:30க்கு வரேன்னு சொல்லியே, இனிமே எப்படி நீங்க கிளம்பி போவீங்க? பாருங்க, மேரி உங்களுக்கு ஃபோன் பண்ணிருப்பா.
ஐயோ, நான் நல்லா எம்பாட்டுக்கு தூங்கிட்டேன் பாரு.
நீங்க குளிக்க தானே போனீங்க, அதுக்கப்புறம் குளிக்கலையா? அங்க வந்து தூங்கியா செஞ்சீங்க?
எல்லாம் மௌலி பண்ண வேலை தான், எங்க குளிக்க விட்டா என்ன? இரு, நான் மேரி போன் எதுவும் பண்ணிருக்காளான்னு பாக்கேன். பாவமா வா.
ஒரு ஃபோனும் பண்ண மாதிரி இல்ல. நான் எதுக்கும் ஃபோன் அடிச்சு பார்க்கேன்.
The number you are trying to call is currently not reachable. Please try again later.
Not reachable தான் வருது. எனக்கு தெரிஞ்சு என்ன அவ வந்து சேரலன்னு நினைக்கேன். ட்ரெயின் இப்போ திருநெல்வேலி பக்கம் வருமா இருக்கும். சரி, நான் கிளம்புறேன்.
நீங்க எதுக்கும் மேரி மாப்பிள்ளைக்கு ஃபோன் அடிச்சு பாருங்க.
நான் நேத்தே கால் பண்ணி சுவிட்ச் ஆஃப்னு தான் வந்துச்சு. ட்ரெயின்ல சார்ஜ் போட்டாரான்னு தெரியல. சரி, எனக்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
பார்த்து போங்க.
ஒருவேளை நான் அவளை ஸ்டேஷனுக்கு கூட வாரேன்னு சொன்னதை மேரி மறந்துருப்பாளோ? எதுக்கு அவ வீட்டுக்கு போய் பார்த்துட்டு போவோம். ஆமா, வந்துட்டால, கதவுலாம் திறந்து கிடக்க. சரி, என்னன்னு பார்ப்போம். மேரி, மேரி.
ஆ ராஜ்குமார் அண்ணே வாங்க.
என்னம்மா, நீ மேரி வீட்டில் தான் வேலைக்கு சேர்ந்திருக்கியோ?
ஆமா அண்ணே, ஒரு மாசமா சேர்ந்துருக்கேன். ஆ நீங்கள் யாரை தேடி வந்திருக்கீங்க? மேரியா?
ஆமா, எல்லாரும் வந்துட்டாங்களா?
இல்லை இல்லை, இன்னும் வரல.
அப்படி என்ன வரலையோ? அப்போ கதவு திறந்து கிடந்து.
அது என்கிட்ட ஒரு சாவி கொடுத்து வச்சுட்டு போனாங்க. நேற்று தான் ஃபோன் பண்ணி நாளைக்கு ஊருக்கு வரோம், கொஞ்சம் வீடை நீட் பண்ணி வைன்னு சொன்னாவ்ல, அதான் நான் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். எப்போ வருவாங்களாம்?
5:30க்கு ட்ரெயின் கன்னியாகுமரிக்கு வரேன்னு சொன்னான். மணி தான் 6:15 ஆயிட்டு, இன்னும் ஒரு ஃபோனும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ட்ரெயின் வர்றதுக்கு லேட் ஆகுமா இருக்கும். சரிம்மா, நான் அப்போ ஸ்டேஷனுக்கு போறேன்.
यात्री कृपया ध्यान दें, गाड़ी क्रमांक 128।
ட்ரெயின் லேட்டு தான், இன்னும் வரல. அவ ஃபோன் அட்டன் பண்ணா என்ன? இந்த நேரம் சார்ஜ்லாம் போட்டு வச்சுட்டு கரெக்டா டவர் இருக்க இடத்துல இருக்கணும்னு தெரியாதா? மேரி தான் ஃபோன் அடிக்கா. ஹலோ.
ஆ என்னங்க, ட்ரெயின் வந்துட்டா?
இல்லம்மா, இன்னும் ட்ரெயின் வரல பத்துக்க, நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இன்னும் வரலையா? என்ன ஆச்சுங்க? ஒரு நாள் ட்ரெயின் இவ்வளோ நேரம் ஆகாதே, ஒரு மணி நேரம் லேட்ல.
ஆமா, என்னன்னு தெரியல. நான் எதுக்கும் கடைக்காரர்கிட்ட கேட்டு பார்க்கேன். ஒருவேளை மேரி வந்தாலும் வந்திருப்பாளா இருக்கும்ல.
ஆமா ஆமா, பக்கத்துல கடைக்காரர் யாரும் இருந்தாங்கன்னா சென்னை ட்ரெயின் வந்துட்டான்னு கேளுங்க. ஆ நான் வைக்கேன். ஆ.
ராஜ்குமார் அண்ணே, நீங்களா? ஆ ஐஃபில் வாமா. என்ன இந்த பக்கம் ட்ரெயின்ல வெளியெங்கும் வேற ஊருக்கு போறீங்களா? இல்ல இல்ல, மேரி சென்னைக்கு போனா பத்துக்க. அன்னைக்கு அவளை கூடக்காக தான் ஸ்டேஷன் வந்தேன். அந்த ட்ரெயின் இன்னும் வரல. நீங்களுமா? ஆமா. ஏன்? ஐயோ, நானும் தான். பிரியாவும் அவ அப்பாவும் சேர்ந்து சென்னை போயிருக்காங்க டிராயிங் போட்டிக்கு. இன்னும் ட்ரெயின் வரல, 1.5 மணி நேரம் லேட் ஆயிட்டு. ஆ, அப்போ அதே ட்ரெயின்ல தான் மேரியும் போயிருக்கா. மேரி மட்டுமா? இல்ல இல்ல, மேரி, செலினா, செலினா அப்பா 3 பேரும். ஆ, சென்னை ட்ரெயின் வந்துட்டா? இல்ல, நாங்களும் அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என் பொண்ணும் அந்த ட்ரெயின்ல தான் வாரா. ஃபோன் பண்ணே நாட் ரீச்சபிள்னே வருது. இருங்க, நான் அப்போ பக்கத்துல கடை இருக்கும், அங்க யார்ட்டையும் கேட்டுட்டு வரேன்.
நானும் ஃபோன் பண்ணி பார்த்தேன், எனக்கும் அதே not reachable தான் வந்துச்சு. பயமா இருக்குமா? ஒன்றும் ஆகாதுல்ல, எதுக்கு இவ்வளோ லேட் ஆகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, ஏதாவது சிக்னல் பிரச்சனையா இருக்கும், அவ்வளோதான். எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. சார் என்ன வேணும், காஃபியா டீயா? இல்ல தம்பி ஒன்றும் வேண்டாம். இந்த சென்னை ட்ரெயின் வந்துட்டா? எந்த ட்ரெயின் கேட்குறீங்க? டைமிங் தெரியுமா? 2 மணிக்கா இல்லைன்னா 5 மணிக்கா? 2 மணி ட்ரெயின் வந்துட்டு. 5 மணி ட்ரெயின் வந்துச்சா? இல்லை சார், இன்னும் வரல. அந்த ட்ரெயின் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுதுல்ல. ஆமா தம்பி, எதுவும் தெரியுமா? அங்க உங்களுக்கு ஃபோன் பண்ண நாட் ரீச்சபிள்னே வருது. அது பத்தி எனக்கு தெரியல. ஆனா சில நேரம் ட்ரெயின்லாம் இவ்வளோ நேரம் வர லேட் ஆகும். நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்க. இல்லைன்னா அங்கே பக்கத்துல ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன், அவங்ககிட்ட போய் கேளுங்க. ஆ சரி தம்பி, ரொம்ப நன்றிண்ணா, நான் அப்போ கிளம்புறேன். ஆ
தம்பி, சென்னை ட்ரெயின் வந்துட்டாப்பா?
இல்ல பாட்டி, இன்னும் வரல.
ஐயோ, என்ன அந்த ட்ரெயின் வரலையா? யார்கிட்ட போய் கேட்பேன்? எப்போ வருமாப்பா? அதை பத்தி எதுவும் தெரியுமா?
இல்ல பாட்டிமா, எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாது.
நண்பர்களே, எல்லாரும் வந்துட்டீங்களா? நான் ஒன்று உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல் பார்க்குற நிறைய பேருக்கு எங்ககிட்ட என்னென்னலாம் இருக்கு, நாங்க என்ன சேல்ஸ் பண்றோம்னு தெரியவே இல்லை. வாங்க, நாங்க என்னென்னலாம் சேல்ஸ் பண்றோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட நோட் புக் இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கும் அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியில போயும் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அடுத்து என்னது இருக்குன்னா 40 ஸ்டிக்கர்ஸ் இருக்கு. அடுத்து டெஸ்ட் பேட் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கேமும் இருக்கு, அது பசில் கேம். கடைசியா எங்க கிட்ட டாய்ஸும் இருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வாங்குங்க.